அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல எப்போ போர் போடணும், எப்போ வீடு கட்டணும், அதுக்குண்டான அம்சம் சூழ்நிலைகள் என்னென்ன, இந்த ஜாதகத்தை பத்தி நான் சொன்ன பலன் பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கணும். என்னோட ஜெனட்டிக் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற மெத்தடில் நான் பல பலன்கள் சொல்லியிருந்தேன். அவங்களுக்கும் சர்ப்ரைஸாக இருந்தது. எனக்கும் இந்த ஜோதிடங்கள், இந்த பிரபஞ்சங்கள் எந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்கு, எப்படி பலன் சொல்ல வச்சது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல இந்த ஜாதகம் வந்த உடனே நான் ஜாதகம் டேட்டு டைம் இதெல்லாம் வாங்கிட்டு எப்பவுமே வெரிஃபை பண்ணுறது பழக்கம். ஏன்னா கொடுக்கப்பட்ட தகவல்கள் நான் ஃபீட் பண்ணது ரைட்டா அப்படின்னு ஒரு சேஃப்டிக்காக. முதல்ல நான் கேட்கப்பட்டது, உங்கள் வீட்டு அருகில் யாராவது போலீஸ் போலீஸ் சம்மந்தப்பட்டவங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம், எங்கள் வீட்டில் போலீஸ், பக்கத்து வீட்டுக்காரங்க போலீஸாக தான் இருக்காங்க அப்படின்னாங்க. ரைட். இப்போ வீடு இடம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. இடம் வீடுலாம் கொஞ்சம் வாஸ்து குறைபாடோ சிக்கல்களோ வர மாதிரி இருக்குது, கொஞ்சம் கவனம்னு அவர் சொன்ன பதில், சார் நாங்கள் இடம் வாங்கியிருக்கோம், வீடு கட்டுறதை பற்றி தான் கேட்க வந்தது அப்படின்னாங்க. அடுத்த சொன்னோடனே, வீடு கட்டுறதுன்னா முதல்ல உங்களுக்கு போரில் தண்ணி வந்தால் மட்டும்தான் வீடு கட்டணும். ஏன்னா உங்களுக்கு போர் போட்டோ தோண்டி தண்ணி தோண்டும் பொழுதோ தொட்டி தோண்டும் பொழுதோ உங்களுக்கு ப்ராப்ளம் வர ஜாதகம், ரொம்ப கவனம். வாஸ்து நாள் பார்த்து தான் போடணும்னு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. வாஸ்து நாள் பார்க்கல. டிசம்பர் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வாஸ்து இல்லாமல் நான் மூர்த்த நாள் வச்சு போட்டணும், உங்களுக்கு வாஸ்து நாள் தான் கட்டாயம் அப்படின்னு. அப்போ போர் போட்டான்னு சொன்னாங்க. போர் போட்டால் தண்ணி வராதுங்கண்ணா. ஆமாம் சார் வரலை அப்படின்னாங்க. இப்போ ரெண்டு பாயிண்ட் பார்த்துருப்பீங்க, ரெண்டுலையுமே வந்திருக்காங்க. ரெண்டு பாயிண்ட் ரெண்டு பேர் வந்து பார்த்தாங்க. அதாவது பாரம்பரிய முறையில் வந்து பார்த்து கொடுத்தாங்க. ஒரு மோட்டார் கம்பெனி வந்து அவங்க வந்து மிஷின் வச்சு பார்த்தாங்க, அதுலேயும் வரலை அப்படின்னாங்க. நான் சொன்னேன், உங்களுக்கு போர் போடக்கூடிய கால சூழ்நிலை இல்லைங்க, இப்போ வீடு கட்டுற அம்சம் இப்போ இல்லை, நீங்கள் ஏன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னது. ரைட். இதோட குறிப்பாக தெக்க பார்த்து வீடாக இருந்தால் கவனமாக இருக்கணுங்க அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ஒரு ஷாக் ஆனார். இது கான்வர்சேஷன் வித்தின் ஒரு த்ரீ மினிட்ஸ்லேயே இந்த பலன்கள் சொன்னோடனே அவங்க என்ன பண்ணுற, அடுத்த கேள்வி என்ன, வந்த கேள்வி வந்தாச்சு அப்படின்னு சொன்னாங்க. ரைட். எப்படி என்னோட மெத்தடில் சொன்னா, பொதுவாக நாலாம் இடம் தான் திரவத்தை குறிக்கும், சந்திரன் திரவத்தை குறிக்கும். திரவம் சந்த நாலாம் இடம் அதிபதி மேலே கோச்சார கேது பகவான் போயிட்டு இருக்கு. அப்போ அங்கே சுப கிரக பார்வை குரு மட்டும்தான் இருக்குது. கோச்சார கேது அங்கே இருக்கும்போது குரு இப்போ வக்ரம் பெற்ற நிலையில் இருக்கார். அப்பதான் சொன்னது, குரு வக்ரம் நிவர்த்தியாக ஆயிருக்கணும். கேதுங்கிறது தடை கிரகம், அப்ப அங்க தடை ஏற்படும். அப்ப அங்க தடை ஏற்பட்டு கிடைக்கல ஃபர்ஸ்ட். இப்ப செவ்வாய் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல இப்ப நீச்சமா வேற இருக்கு.
கோச்சாரத்துல இந்த கால சூழ்நிலையில செவ்வாய் நீச்சமா இருக்கு. அப்ப செவ்வாய்ங்கிற கிரகமும் பாதிச்சிருக்கு, புதன் அதுவும் வக்ரம் பெற்றிருக்கு. அப்ப இவர் எடுத்த நாள், அதாவது ஒரு சம்பவம் ஜாதகத்துல குறைபாடு இருந்தா சம்பவம் செய்யும் நாள்ல ரொம்ப வலுவா பார்க்கணும். அதுவும் மூர்த்த நாள் மாதிரி பார்க்காம பார்த்துட்டு ஜஸ்ட் எடுத்துட்டார். செவ்வாயும் வலு இல்லை, புதனும் வக்ரம் பெற்றிருக்கு. ஏன்னா இவர் நாலாம் அதிபதி இல்லையா இவருக்கு. அப்ப கோச்சாரத்துல காரக கிரகம் பாவ கிரகம் ரெண்டுமே அடிபட்டு போச்சு. அப்ப இவர் போர் போர் போட்டு தண்ணி வரல. அடுத்து என்ன சொன்னோன்னு சொல்றோம். அப்ப அடுத்து பார்த்தோன்னே ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. உங்க குழந்தை சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி இருக்குங்க. உங்களுக்கு முதல் கரு மாதிரி உருவாகி மிஸ் ஆச்சா அப்படின்னா, இந்த ஜாதகரோட மனைவி, இது ஆண் ஜாதகம், இது அவங்க இவரோட மனைவி சொன்னது ஆமாங்க, ஃபர்ஸ்ட் இது மிஸ்கரேஜ் ஆயிருச்சு, ரெண்டாவது பொண்ணு அப்படின்னாங்க. அப்ப முதல் இது அப்படின்னு போய் என்னோட மெத்தட்ல பார்க்கும் பொழுது அஞ்சாம் அதிபதி நாலாம் அதிபதி சம்பந்தம், அது பாதகஸ்தானத்துல. அது மட்டுமா, அஞ்சாம் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி மூணு எட்டுக்குரிய மனை மறைவு ஸ்தானாதிபதிகள் அங்க இருக்காரு. அப்ப முதல் கருவு கனுவா கவனமா இருக்கணும், ஹார்ட் பீட் சம்பந்தப்பட்டது பார்த்து இருக்கணும். அடுத்து சொல்லப்பட்டது அடுத்த குழந்தைக்கும் கவனமா இருக்கணும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்ப இந்த வீடு இடம் இப்ப எப்படி இருந்தா நல்லா இருந்திருக்குன்னா, இவருக்கு நாலாம் அதிபதி, இவர் ஜாதகத்தின் நாலாம் அதிபதி புதன் கோச்சாரத்தில் வலுவாக இருக்கிறனால சூஸ் பண்ணியிருக்கணும். ஃபர்ஸ்ட் அந்த வீடு இடம் நிலம் இதை குறிக்கிற கிரகம் கோச்சாரத்துல செவ்வாய் பகவான் வலுவா இருந்திருக்கணும். திரவத்தை குறிக்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிரன், அது மட்டும் இல்லாம சந்திரன் குறிக்கும். சந்திரன் தான் ரொம்ப ஜாஸ்தி. சந்திரன் என்ன பண்ணிட்டார் இவரு, இவர் லக்னத்துக்கும் மறைஞ்சு இவர் அதாவது அந்த சதயம் அந்த ராசி போட்டார். இப்ப லக்னப்படியும் மறைஞ்சிருச்சு பன்னெண்டாம் இடம், நாலாம் அதிபதிக்கும் மறைஞ்சிருச்சு, அதுவும் மிஸ்டேக்கு. சந்திரன் காரா கிரகம் அதுவும் மறைஞ்சிருக்கு. அப்ப ஒரு சம்பவம் கால நிர்ணயத்துக்கு குறிக்கின்ற நாள். அப்ப அவர் டவுட் வந்துச்சு, சார் இந்த நேரத்துல குறிச்சிருந்தா தண்ணி வந்திருக்குமா? பொதுவாக டவுட் வராது, கரெக்ட் தான். நான் சொன்னேன் உங்களுக்கு அந்த பாயிண்ட்டு வேற பக்கம் மாத்தி குறிச்சிருப்பாங்க, இல்லை நீங்க கரெக்டாக நாள் சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வேற ஒரு பாயிண்ட்டை மாறி இருக்கலாம், அதில் உங்களுக்கு நீ தண்ணி வந்திருக்கும். அப்போ நீங்கள் போட்ட இடம் இதை குறித்து நீங்கள் போர் போடும் பொழுது அப்போ இந்த பாயிண்ட் மாறுறதோ இல்லை வேற ஒருத்தர் வந்து இங்கே தண்ணி வரலைன்னு சொல்லதோ நடந்திருக்கும். அப்போ எங்கே தண்ணி வரும்னு நடந்திருக்கும். அப்போ இந்த மிஸ்டேக் நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சது. அப்போ இதில் இன்னொரு விஷயம் கேட்கப்பட்டது. ஜாதகம் பார்த்தோம், நாலாம் இடம் கடுமையாக பாதிச்சிருந்து சந்திரன் பாதிச்சிருக்கு இல்லையா, சும்மா இருப்போமா? எங்க தாய் தாய் சம்மந்தப்பட்டதை பார்த்துக்கணுங்க. அவங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்டதோ தோல் சம்மந்தப்பட்டதோ பிரச்சனைகள் வர வாய்ப்பு அதிகமாக காட்டுது. அதாவது செயல் இழுக்கும் திறன், மாந்தி சம்பந்தம் வர ஒரு பக்கம் செயல் இழுக்கும் திறனா இருக்க வாய்ப்பு இருக்கு, ரொம்ப கவனம்னு சொன்னோன்னே அவங்க சொன்னது அவங்க அம்மாவுக்கு பேரலைசஸ், அதிகமாக நடக்க முடியாது, ஒன் சைட் ஃபுல்லும் பேரலைஸ் ஆயிருக்கு அப்படின்னாங்க. அப்போ இந்த ஜாதகத்தை வச்சு தான் சொன்னேன். அது மட்டும் இல்லை, உங்கள் தந்தைக்கு கண் கண் சம்மந்தப்பட்டது பரிசோதனை இருக்குன்னா சார் பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. இல்லைங்க, ஒரு கண்ணு தான் பண்ணிக்கலாம். ஆமாங்க, இன்னொரு கண்ணு பெண்டிங் இருக்கு, ஒரு கண்ணு அது விசிபிலிட்டி இப்போ தான் சரியா இருக்கு, பதினஞ்சு நாள் முன்னாடி தான் பண்ணோம். அப்போ இன்னொரு கண்ணு பண்ண வேண்டியது இருக்கு, டாக்டர் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த் கழிச்சு வாங்கன்னு இருக்காங்க. இப்போ இது இத்தனையுமே ஜாதகத்தை தான் பார்த்து சொல்லப்பட்டது. அவங்களுக்கு வந்தவங்க மன நிறைவாக போனாங்கன்னாங்க. அப்புறம் குறிப்பாக உங்களுக்கு ஜாதகம் வாஸ்துப்படி போட்டு பார்த்து தான் போடணும். உங்களுக்கு பிடித்த இடமா இருக்கணும். தெற்கு ச வாசல் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி வாசல் பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் மாற்ற வைக்கிறது, தெற்கு பார்த்து சைடு சொன்னது. இதோட குறிப்பாக நீளம் இவங்க ஜாதகம் சொன்னதுதான் அவர் ரொம்ப இதாக ஆச்சரியப்பட்டார். நீளம் அதிகம், அகலம் குறைவு. அப்புறம் செவ்வக வடிவம் மாதிரி வந்திருக்கும், ஸ்கொயராக இருக்கிற இல்லை. இந்த இடம் கார்னர் சைட்டு இருக்கணும், இல்லை கார்னர் சைடு அடுத்த இடம் என்ன, கார்னர் சைடுக்கு அடுத்த இடம் அப்படின்ட்டா. இப்போ இந்த அளவுக்கு அமையும். அப்போ இடம் கரெக்டான உறுதி, கரெக்டான இடம். அப்போ இது மாற்ற வேண்டிய அம்சங்கள் ஜாதகத்துல தான் சொன்னது. இது தசாபுத்தி அம்சம் பார்க்கப்பட்டது. தசாபுத்தியில சூரியன்ல குரு வேற போயிட்டு இருந்தது. அப்போ இது எல்லாமே பார்க்கப்பட்டது. மன்னிக்கவும், குருல சூரியன் போயிட்டு இருந்தது. இந்த அம்சத்துல குரு தசை சூரியன் இதுலையும் பாருங்க. ஏன்னா குருவும் மறைஞ்சிருக்கு, சூரியன் சூரியனும் மறைஞ்சிருக்கு. ஒண்ணு தசாபுத்தியா சூஸ் பண்ணியிருக்கணும். ஒரு விரைய காலகட்டத்துல இவ்வளவு வந்திருக்கும். இதுல இனி அடுத்த வருஷம் சார் ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட டே ட்ரேடிங் போயிடாதீங்க அப்படின்னு அவர் சிரிச்சார். அவங்க மனைவி மாறி மணவனும் மனைவியும் கணவனும் மாறி மாறி பார்த்துக்கிட்டாங்க. சார் நிறைய பக்கம் போச்சுங்க அப்படின்னார். நான் சொன்னேன், குறிப்பா ஒரு ஆறு டு ஏழு லட்சம் போயிருக்குமா? நாங்க எக்ஸாக்டா ஏழு லட்சங்க விட்டேன் அப்படின்னார். காரணம் இல்லை, எல்லாமே இந்த ஜோதிட கிரகம் தான். அப்போ இது சொல்லப்பட்டது எல்லாமே இந்த மெத்தடில் தான். இவ்வளோ இதாக துல்லியமா கிரகங்கள் அமைச்ச அந்த இறைவனை சொல்லணும், நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் அவங்க தான் சொல்லணும். ஆக எனக்கு புரிய வச்சு சொன்ன மெத்தடுகள். அப்ப இவ்வளோ விஷயங்கள் இந்த ஜாதகத்துல சொல்ல முடியுது. இவங்களுக்கு இன்னொரு பாயிண்ட் சொன்னது, பெருமாள் கோயிலுக்கு இப்போ போகாதீங்க, போகக்கூடிய அம்சம் இல்லை, போனால் தடைபடும் அப்படின்னாங்க. திருப்பதிக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம், தடைப்பட்டுட்டே இருக்குனாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கோச்சாரத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆகட்டும், அப்புறம் போங்கன்னு சொல்லியிருக்கு. இந்த எத்தனையுமே இதுதான் சொல்லப்பட்டது. ஒரு ஜாதகம்ங்கிறது நமக்கு நடக்கக்கூடிய அன்றாட விஷயங்கள் அனைத்தும் சொல்லக்கூடியது. ஜாதக ரீதியாக ஒரு ஜோதிடரோ ஏதோ ஒரு பெரிய முடிவுகள் எடுக்கும்போது கேட்டுதான் ஆகணும். வாஸ்துப்படி நான் சொன்னது, வீடுங்கிறது உங்க உடல் போன்றது. உங்க உடல் உங்க உடலை பாதுகாக்கணும். அதான் உங்க எண்ணங்கள், நீங்க பேசுற எண்ணங்கள் எல்லாம் வீட்டுல செவுத்துல எல்லாம் பதியும். நல்ல இடம், நல்ல வீடு அமைஞ்சிட்டா நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருங்க. இப்ப ஜாதகம், நியூமராலஜி, வாஸ்து இது ஒன்றுக்கொன்று கைகோத்து கொண்டு நம்மளை உயர்த்திடும். அதே இது நம்மளை கீழே வெல்கடிக்க வைக்கவும் இதுதான். அப்ப இது மாதிரி இருக்கிற ஜோதிட ரீதியாக, ஜோதிடங்கிறது நிறைய டிவிஷன் இருக்கு, நிறைய விஷயங்கள்ல எவ்வளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வைக்கிறது அப்படின்னு இவங்களுக்கு பரிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு.
அது குறிப்பாக ஃபஸ்ட்டு கணவன் மனைவி சண்டை இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதையும் சொல்லிட்டு பரிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குது. இதுதான் இப்போ இந்த அளவுக்கு சொல்ல முடியுங்கிறது தான் ஜோதிடத்தின் சிறப்பம்சம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், பதில் அளிக்கப்படும். முக்கியமாக இது போன்ற முக்கியமான நிறைய ஜாதக சம்மந்தப்பட்டது தரப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.